ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா பைரவர் ஜெயந்தி பற்றி தான் பார்க்க போகிறோம். பைரவர் ஜெயந்தியை கால பைராஷ்டமின்னு சொல்லுவாங்க. அதாவது பைரவர் உதித்த நாளை தான் பைரவாஷ்டமின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் எப்படி நம்ம வழிபாடு பண்ணுறது, விரதம் இருந்து எப்படி வழிபடுறது, வீட்டில் எப்படி வழிபடுறது, கோவிலில் போய் நம்ம எப்படி வழிபடுறதுங்கிறத பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம anmeegam kurippugal சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆண்டு கால பைரவர் ஜெயந்தி, அதாவது பைரவாஷ்டமி எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் 23 நாளை சனிக்கிழமை நமக்கு வருது. Ashtami tithi துவங்குற நாள் பார்த்தீங்க அப்படின்னா இன்று இரவு, அதாவது நவம்பர் 22 இரவு 10:31க்கு துவங்கி நாளை இரவு 11:45 வரைக்கும் நமக்கு Ashtami tithi உள்ளது. இந்த நாளில் தான் கால பைரவரை வழிபடுறதால நமக்கு பாவங்கள், பயம், தடைகள் ஆகியவற்றிலிருந்து நம்ம விடுபட முடியும். கால பைரவர் ஜெயந்தி அன்று கால பைரவரை வழிபடுறதுனால தலையெழுத்து நமக்கு மாறும். நம்முடைய கெட்ட நேரமும் சரி மாறி நல்ல காலம் பிறக்கும் என்பது ஐதீகம். நீண்ட காலமாக தீர்க்க முடியாத துன்பங்கள், நோய்கள், பல விதங்களில் தடைகள் சந்திப்பவர்கள் இந்த நாளில் விரதம் இருந்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா சிறப்பான பலன்களை நாம அடைய முடியும். பைரவர் ஜெயந்தி, அதாவது பைரவாஷ்டமி என்பது கால பைரவரை போற்றும் மிக முக்கியமான விரத நாளாகும். சிவபெருமானோட 64 ரூபங்களில் கால பைரவரும் ஒருவர். காசி நகரம் மட்டுமின்றி அனைத்து சிவன் கோவில்களிலும் காவல் தெய்வமாக இவரே இருப்பதாக நம்பப்படுகிறது. காலத்திற்கான தெய்வமாகவும் கருதப்படுகிறார். கால பைரவரை வழிபடுறதுனால நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதத்திலையும் வரும் அஷ்டமி திதியில கால பைரவருக்குரிய முக்கியமான வழிபாட்டு நாளாக கருதப்படுது. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா வளர்பிறை அஷ்டமியை விட தேய்பிறை அஷ்டமியில விரதம் இருந்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். இதனால கிடைக்கக்கூடிய பலன்கள் பார்த்தீங்க அப்படின்னா கடன் தொல்லை, எதிரிகள் தொல்லை, தீமைகள், அதாவது தீங்க முடியாத துன்பங்கள் அதெல்லாம் நீக்கிறதுக்கு கால பைரவரை வழிபடுறது உண்டு. கார்த்திகை மாதத்துல வர்ற theipirai Ashtami தான் கால பைரவர் உதித்ததாக அவதரித்ததாகவும் சொல்லப்படுது. இந்த நாளை தான் கால பைரவ ஜெயந்தின்னு சொல்லி கொண்டாடுறோம். கால பைரவ ஜெயந்தி என்று நம்ம விரதம் இருந்து வழிபாடு மேற்கொள்றதுனாலும் பண்ணலாம், இல்லை விரதம் இல்லாமல் வழிபடுறவங்கனாலும் வழிபடலாம், அவங்கவுங்களோட விருப்பத்தை பொறுத்து. இப்போ வழிபாடு பண்ணுறவங்க அன்றைய தினம் அதிகாலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு கால பைரவரோட படம் இருந்தாலும் சரி அல்லது சிவபெருமானோ படம் இருந்தாலும் சரி அதை எடுத்து பூஜை அறையில வச்சு அதுக்கு செவ்வரளி பூக்கள்ல நீங்கள் மாலை போடுங்க, அல்லது பூக்கள்ல அதை அலங்காரம் பண்ணிக்கோங்க. செவ்வரளி பூக்கள் கிடைச்சா ரொம்ப விசேஷம்.
அன்னைக்கு கால பைரவருக்கு நெய்வேத்தியமா பார்த்தீங்க அப்படின்னா இனிப்புகள் செய்து வழிபாடு பண்ணலாம். அதாவது சர்க்கரை பொங்கல், அப்புறம் வந்து பாயாசம், கேசரி இந்த மாதிரி நெய்வேத்தியமா படைக்கலாம். அதை விட மிளகு வந்து கால பைரவருக்கு மிக மிக உகந்தது. மிளகுல செய்த வடை செய்து நெய்வேத்தியமா வச்சு வழிபாடு பண்ணலாம். அன்றைய தினம் சொல்லக்கூடிய மந்திரம் பார்த்தீங்க அப்படின்னா காயத்ரி மந்திரம் சொல்றது மிக சிறப்பு. அதாவது கால பைரவருக்குரிய காயத்ரி மந்திரம் இதை 108 முறை சொல்லணும். ஓம் கால காலாய வித்மகே கால ஹஸ்தாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத் அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை சொல்றது மிக சிறப்பு. அது முடியாதவங்க ஓம் கால பைரவாய நமகங்கிற மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. இப்போ வீட்டில் வழிபாடு பண்றவங்க காலை மாலை 2 நேரம் வழிபாடு பண்ணிக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக மாலை நேரத்தில் கோவிலுக்கு போய் ஒரு தீபம் ஏற்றணும். பொதுவாக கால பைரவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிளகு தீபம் ஏற்றி வழிபடுவாங்க. 27 மிளகை வச்சு பொட்டணமாக கட்டி நல்லெண்ணெய் ஊற்றி வழிபாடு பண்ணுவாங்க. தேங்காய் தீபம் ஏற்றலாம். அது மாதிரி பூசணி தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். ஆனால் இந்த கால பைராஷ்டமி தினத்துல நம்ம ஒரு முக்கியமான விளக்கு ஏற்றோம் அப்படின்னா இந்த விளக்கு ஏற்றினா ரொம்ப சிறப்பாக இருக்கும். 4 முகம் கொண்ட ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இல்லை 4 அகல் விளக்கு எடுத்து 4 பஞ்சுத்திரி போட்டு நீங்க விளக்கு ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லை அப்படின்னா ஒரே ஒரு விளக்குல 4 திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நீங்க வந்து இந்த விளக்கை ஏற்றி உங்களோட கோரிக்கைகளை சிவபெருமான்கிட்ட சொல்லி வழிபாடு பண்ணிக்கோங்க. அர்ச்சனை பண்றதுக்கு நீங்க செவ்வரளி பூக்களும் வில்வ இலைகளும் வாங்கி நீங்க அர்ச்சனைக்கு கொடுங்க. மாலை நேரத்துல நீங்க வந்து அன்றைய தினம் நம்ம செய்ய வேண்டிய இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா அன்னதானம். அதாவது நம்ம கோவிலுக்கு போய் தயிர் சாதம் கொடுக்கலாம். அதே டயத்துல தெருக்கல்ல உள்ள நாய்களுக்கு நம்ம பிஸ்கட் வாங்கி போடலாம், சாதம் வைக்கலாம். இந்த மாதிரி தானம் பண்றது அன்றைய தினம் மிக சிறப்பு. இந்த தேய்பிறை அஷ்டமியில பைரவ ஜெயந்தி என்று நம்ம வழிபாடு பண்றதுனால நமக்கு இருக்கக்கூடிய தீர்க்க முடியாத துன்பம், தீராத நோய், நீண்ட கால தடை இதெல்லாம் விலகும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம anmeegam kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.